கோவை புத்தகத் திருவிழாவில் திருநங்கை பதிப்பகம். திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் குறித்த புரிதலையும் விழிப்புணர்வையும் புத்தகங்கள் மூலமாக ஏற்படுத்தும் வகையில் திருநங்கை பிரஸ் LLP என்ற பதிப்பகம் துவங்கப்பட்டுள்ளது. இங்கு திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் எழுதிய கவிதை, கதை உள்ளிட்ட பல்வேறு நூல்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளன. 7 பேர் இங்கு பணியாற்றி வருகின்றனர். விளிம்பு நிலையில் உள்ள திருநர்கள் குறித்து மக்களிடம் ஒருவித அருவருப்பு, ஒதுக்குதல் இருப்பதாகவும் அதனை தாண்டி சாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிப்பகத்தை நடத்தி வருவதாகவும் 2022ஆம் ஆண்டு முதல் புத்தக ஸ்டால்களில் பணியாற்றி வந்த நிலையில் 2023 இல் சென்னையிலும் தற்போது முதல் முறையாக கோவையிலும் ஸ்டால் அமைத்து இருப்பதாகவும் வாசகர்களுக்கு சிறந்த நூல்களை தரும் வகையில் திருநர்கள் குறித்த புத்தகங்களை விற்பனைக்கு வைத்திருப்பதாகவும் தற்போது இப்புத்தகங்களுக்கு மக்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு அதிகரித்து வருவதாகவும் தொடர்ந்து வருடாவருடம் புத்தக திருவிழாவிற்கு வந்தாலும் திருநர்கள் குறித்த ஒரு பதிப்பகத்தை திருநர்களே நடத்தி வருவதை முதல் முறையாக பார்ப்பதாகவும் இங்குள்ள பல்வேறு புத்தகங்கள் நன்றாக இருப்பதாகவும் வாசகர்கள் தெரிவித்தனர். கோவை, ஜூலை 20, 1925. கோவை புத்தகத் திருவிழாவில் திருநங்கை பதிப்பகம். திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் குறித்த புரிதலையும் விழிப்புணர்வையும் புத்தகங்கள் மூலமாக ஏற்படுத்தும் வகையில் திருநங்கை பிரஸ் LLP என்ற பதிப்பகம் துவங்கப்பட்டுள்ளது. இங்கு திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் எழுதிய கவிதை, கதை உள்ளிட்ட பல்வேறு நூல்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளன. 7 பேர் இங்கு பணியாற்றி வருகின்றனர். விளிம்பு நிலையில் உள்ள திருநர்கள் குறித்து மக்களிடம் ஒருவித அருவருப்பு, ஒதுக்குதல் இருப்பதாகவும் அதனை தாண்டி சாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிப்பகத்தை நடத்தி வருவதாகவும் 2022ஆம் ஆண்டு முதல் புத்தக ஸ்டால்களில் பணியாற்றி வந்த நிலையில் 2023 இல் சென்னையிலும் தற்போது முதல் முறையாக கோவையிலும் ஸ்டால் அமைத்து இருப்பதாகவும் வாசகர்களுக்கு சிறந்த நூல்களை தரும் வகையில் திருநர்கள் குறித்த புத்தகங்களை விற்பனைக்கு வைத்திருப்பதாகவும் தற்போது இப்புத்தகங்களுக்கு மக்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு அதிகரித்து வருவதாகவும் தொடர்ந்து வருடாவருடம் புத்தக திருவிழாவிற்கு வந்தாலும் திருநர்கள் குறித்த ஒரு பதிப்பகத்தை திருநர்களே நடத்தி வருவதை முதல் முறையாக பார்ப்பதாகவும் இங்குள்ள பல்வேறு புத்தகங்கள் நன்றாக இருப்பதாகவும் வாசகர்கள் மற்றும் திருநங்கை பதிப்பகத்தைச் சேர்ந்த அக்ஷயா.